சூப்பரா மணக்க மணக்க நம்ம சத்தான karuveppilai more Kulambu ரெடி ஆயிடுச்சு. என்னடாப்பா karuveppilai மோர் குழம்பா, இதெல்லாம் நல்லா இருக்குமா, இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. என்ன நம்புனா ஒரே ஒரு வாட்டி எனக்காக இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. கருவேப்பிலையே வேணான்னு சொல்றவங்க கூட, கருவேப்பிலை பார்த்தா அலறி அடிச்சு ஓடுறவங்க கூட இந்த மாதிரி karuveppilai more Kulambu வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்க இது செஞ்சு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா இனிமே என் சேனலே பார்க்க வேண்டாம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது karuveppilai more Kulambu. ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப karuveppilai more Kulambu செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையானதை வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு நாள் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். அடுத்தது ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். சீரகமும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகா வத்தல் ஒன்று கிள்ளி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். கம்மியான அனல்லே எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கணுங்க. இன்னைக்கு பிளைன் மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மோர் குழம்புக்கு நம்ம வறுக்கிற இந்த மசாலா தான் அவ்வளோ ஒரு ருசி கொடுக்கும். இது வறுக்கும் போதே அரை டீஸ்பூன் குருணை பெருங்காயம் எடுத்து வச்சிருக்கேன், இதுவும் போட்டுடலாம். கட்டி பெருங்காயம் இருந்தால் அதை இந்த மாதிரி கொஞ்சம் தூளாக உடச்சி போடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் தூள் பெருங்காயம் தாளிக்கும் போது போட்டால் போதும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். எல்லாமே செவந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இது வேற ஒரு பாத்திரத்துல கொட்டி வச்சிடலாம். இது ஆறட்டுங்க, அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது கருவேப்பிலை வறுத்துக்கலாங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை கைப்பிடி கருவேப்பிலை இலை எடுத்து வச்சிருக்கேன், இப்போ இதிலே கொட்டிடலாம். கம்மியான அனல்லே இதை நல்லா முறுமுறுன்னு வறுத்துக்கலாங்க. எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றாம வறுத்தோமா அப்படியே ரொம்ப இலை கருப்பான மாதிரி ஆகிடும், அதோட கலர் மாறி போயிடும். கருவேப்பிலை நீங்கள் கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம்தான். ரொம்ப கருவேப்பிலை போட்டிங்கனாலும் சின்ன பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. மீடியமான அனல்லே தாங்க இதை வறுக்கணும். இதை வறுக்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கிளறி கொடுத்துடலாம். இந்த கருவேப்பிலையோட கலர் மாறாமல் இருக்கும், அதுக்கு தான் மஞ்சள் தூள் சேர்க்கணும். ஆனால் அடுப்பணல் இப்போ கம்மியாக இருக்கணும் மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறம், இல்லைன்னா கருப்பாயிடும் மஞ்சள் பொடி. நல்லா இப்படி கொஞ்சம் முறுமுறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கிட்டா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த இலை ஆறட்டும், அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ தயிர் கடைஞ்சிக்கலாங்க. நான் 6 லிட்டர் தயிர் எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா கொஞ்சம் கட்டியான தயிர் இது. அதே மாதிரி நீங்க எடுக்கிற தயிர் ரொம்பவும் புளிக்கக்கூடாது, புளிப்பு இல்லாமலும் இருக்கக்கூடாது. மீடியம் புளிப்பா இருக்கிற மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் தூள் உப்பு போட்டிருக்கேன். நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ ஒரு விஸ்கு வச்சு இதை நல்லா அடிச்சுக்கலாங்க. பிரி பிரியா இருக்கக்கூடாது, அப்படியே நல்லா நெய் மாதிரி இருக்கணும். மத்து குச்சி வச்சு வேணாலும் கடைஞ்சிக்கலாம்.
பாருங்க, இப்படி நல்லா வெண்ணெய் மாதிரி கடைஞ்சிக்கணும். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ உங்களுக்கு மோர் குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். 1/2 லிட்டர் தயிர்னா 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் வைக்கிற மோர் குழம்பு குறைஞ்சது 5 பேர் சாப்பிட்லாங்க. ஸோ இந்த அளவுக்கு இப்படி திக்காக கரைச்சிக்கிட்டா போதுங்க. இப்போ இதில் தேவையானதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் டேஸ்ட் இப்படி பச்சையாக போகிறது பிடிக்குன்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ஏன்னா நம்ம தாளிச்சும் போட போகிறோம். பட் இந்த மாதிரி பச்சையாக போடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே வச்சிடலாம். வறுத்து வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. பாருங்க, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ இந்த பொடி எதில் போடணுங்கிறதும் பார்க்கலாங்க. நம்ம மோர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் தான் இந்த பொடியை கொட்டணும். ஸோ இது எல்லாமே இப்போ நான் கொட்டிடுறேங்க. இந்த பொடியை நீங்கள் அதிகமாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் உங்களுக்கு வேணுமோ அப்போ யூஸ் பண்ணலாம். குறைஞ்சது 2 மாதம் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். இதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா 3 to 6 மாதம் கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பொடியை நீங்கள் இந்த மோர் குழம்புக்கு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் karuveppilai kuzhambu வச்சாலும் லாஸ்ட்டாக இந்த பொடியை அதில் தூவலாம். ஈவன் தோசை சுடும்போது மேலே அப்படியே இந்த பொடியை தூவி விட்டு நெய் கொஞ்சம் நல்லா மேலே ஊற்றி கொடுத்தீங்கன்னா தோசை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கருவேப்பிலையில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நான் கருவேப்பிலை வச்சு நிறைய ரெசிபி போட்டிருக்கேன். இதுவும் என்னுடைய ஓன் கிரியேஷன் ரெசிபி தான், நானாக யோசிச்சது தான். அதாவது கருவேப்பிலை சாப்பிடாதவங்களுக்கு எப்படிலாம் கருவேப்பிலை கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் எப்பயுமே என்னோட யோசனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நமக்கு காய் இல்லாதப்ப இந்த மாதிரி குழம்பும் ஈஸியாக செஞ்சிடலாம். கருவேப்பிலை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போதும் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்ணாடி போட்டிருக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய இந்த மாதிரி கருவேப்பிலை பலவிதமான வழியில நம்ம கொடுக்கணும். அது மட்டும் கிடையாது, முடி கொத்து கொத்தா கொட்டுறவங்களுக்கு, முடி கொட்டுறது அதிகமா இருக்கிறவங்க, இந்த மாதிரி இரும்பு சத்து குறைபாடு இருக்கிற எல்லாருமே இந்த கருவேப்பிலைய நிறைய சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஒரு தடவை டேஸ்ட் பாருங்க. உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டா இன்னும் கூட போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டாங்க. ஒரு டீஸ்பூன் நெய் ஊத்திக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நெய்யில தாளிக்கும் போது அவ்வளோ ருசியா இருக்கும். சப்போஸ் நெய் வேணாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க நார்மலா எப்பயும் எந்த எண்ணெயில செய்வீங்களோ அதுலயும் செய்யலாம். ஈவன் தேங்காய் எண்ணெயில தாளிச்சா கூட ரொம்ப ருசியா இருக்கும். கொஞ்சமா எண்ணெயும் ஊத்திக்கலாங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊத்துறேன். அடுப்பணல் இப்போ மீடியமா வச்சிடலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். 5 பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். பூண்டு நீங்கள் கூடி குறைச்சி போடலாங்க. அதே மாதிரி பூண்டு சேர்க்காதவங்க பூண்டை தவிர்த்திடலாம். இதை கிளறி கொடுத்துடலாம். அடுப்பணல் கம்மியாகவே இருக்கட்டும். இதெல்லாம் வதங்கும் போதே 1/4 டீஸ்பூன் வெந்தயமும் போட்டுக்கலாம். வெந்தயம் போடும் போது நல்லா வாசனையாக ருசியாக இருக்கும். இந்த பூண்டு வதங்கிறதுக்குள்ள கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாம் செவந்துடும். பூண்டு செவக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது கொஞ்சமா சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுவும் போட்டுக்கலாம். 2 மிளகாய் எடுத்து கிள்ளி வச்சிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். அடுத்தது 5 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் ஒரு கிளறு கிளறிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப வதங்கக்கூடாது, ஜஸ்ட் லேசாக வதக்குனா போதும். பச்சை மிளகாய் போட்டு சும்மா லேசாக தான் வதக்குறோம். ஸோ அதுலேருந்து ரொம்ப காரம் வெளியே வராது. அதே மாதிரி என்ன இவ்வளோ பச்சை மிளகா நம்ம மிளகா வத்தலும் போட்டிருக்கிறோமே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம எடுத்திருக்கிற மோர் அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். சின்ன பசங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் கம்மியாக பச்சை மிளகா போடுங்க, காஞ்ச மிளகாயும் கம்மியாக போடுங்க. ஒரு பச்சை மிளகா ஒரு காஞ்ச மிளகா போட்டால் கூட போதும். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எப்படி காரம் சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கணும். பார்த்தீங்களா, இந்த பூண்டு அப்படியே பொன்னிறமாக பொரிஞ்சிருச்சு. இந்த அளவு இருக்கணும். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, அப்படியே கிரன்ச்சா இருக்கணும். நம்ம சாப்பிடும் போதும் அந்த வெங்காயம் வாய் கிடைக்கணும். ஸோ இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. இப்போ லாஸ்டா இதுல 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 2 சிட்டிகை வெறும் மிளகா பொடி போட்டுக்கலாம். இது வந்து ஒரு கலருக்காக தான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலையும் இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே ஒரு கிளறு கிளறி கொடுத்தா போதும். நீங்கள் இந்த மிளகா பொடி மஞ்சள் பொடியெல்லாம் ஜஸ்ட் அந்த சூடாக இருக்கிற எண்ணெயிலே பொரிச்சு எடுத்தால் போதுங்க. இல்லைன்னா தீஞ்சிட்டு அது கசப்பு தன்மை வந்துடும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் இருக்குது. இப்போ நம்ம கலக்கி வச்ச மோரை இதிலே ஊற்றிடலாம். நம்ம இதில் பருப்புலாம் போட்டு வறுத்து பொடி பண்ணி போட்டுருக்கிறதுனால கொஞ்சம் திக்காயிடும். இனிமேல் ஸ்டவ் ஆன் பண்ணக்கூடாது, இது கொதிக்கவும் விடக்கூடாது. அவ்வளோதான். தாளிப்பு கொடுத்தா அதோட நம்ம மோர் குழம்பு ரெடி. இப்போ லாஸ்ட்டாக இதில் நல்லா ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணி போட்டுருணும். அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம karuveppilai more Kulambu ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். இப்போ சத்தான மோர் குழம்பு நம்ம செஞ்சுட்டோம். அந்த மோர் குழம்பை வெறும் வெள்ளை சோறில் ஊற்றி சாப்பிட்டா நம்ம இந்த karuveppilai more Kulambu வச்சதுக்கு அர்த்தமே கிடையாது. ஸோ இன்னும் ஹெல்த்தியாக எப்படி சாப்பிட்லாம்? ஸோ அதுக்காக இன்னைக்கு நான் சிகப்பு அவுள் எடுத்திருக்கேன். இது வந்து திக்கான அவுள். ஸோ நீங்கள் சோறில் மோர் குழம்பு ஊற்றி சாப்பிட்றத விட இந்த மாதிரி சத்தா அவுளில் ஊற்றி சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு புதுசாக தான் இருக்கும். என்னை நம்பினீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அவுளை நல்லா அலசிக்கணும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அலசிக்கிட்டா போதும். இப்போ இது தண்ணி இருத்து எடுத்துட்டு வந்துடுறாங்க. நல்லா இருத்துட்டங்க. இது வந்து திக்கான அவுளில் செய்யணும், அப்பதான் சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும். ஸோ இதை வேகலாம் வைக்க வேண்டாம். இப்போ இதில் பாருங்க, அடியில் கொஞ்சமாக ஒரு 2-3 டீஸ்பூன் தண்ணி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க. இந்த தண்ணியிலே அவல் வந்து ஒரு 5 to 10 நிமிஷம் ஊறுனா இன்னும் நல்லா சாஃப்ட் ஆயிடும். இதை நல்லா இப்படி அழுத்தி கொடுத்து மூடி வச்சிடணும். இடையில ஒரு வாட்டி எடுத்து கீழே இருக்கிறதுல இப்படி மேலே எடுத்து கொடுத்து கிளறி கொடுத்தோமா அடியில் இருக்கிற அந்த தண்ணி மேலே வந்துடும். ஸோ மேலே இருக்கிறது கீழே இருக்கிறது ரெண்டுமே நல்லா சாஃப்ட் ஆகிடும். அப்போ நமக்கு அவல் சாதம் ரெடி ஆகிடும். இப்போ இது மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க.
5 minutes later.
இப்போ பார்க்கலாங்க. 5 நிமிஷம் தான் ஆகுது. ஸோ நல்லா சாஃப்டாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நமக்கு அவுள் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதில் சாம்பார், ரசம், அதே மாதிரி பொரியல் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். டயட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த அவுள் சாதம், மோர் குழம்பு இதெல்லாம் எப்படி பிளேட் பண்ணி சாப்பிட்றதுங்கிறதும் பார்க்கலாங்க. நம்ம அவுள் சாதத்தை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாங்க. நான் உள்ளே குழி பண்ணுறதுக்காக மேலே இந்த கிண்ணம் வச்சேங்க. நான் கிருஷ்ணாவுக்கு ஸ்கூலுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணேன். ஸோ உருளைக்கிழங்கு பொரியலோடு இந்த மோர் குழம்பு சாப்பிடும் போதும் அவ்வளோ அஸ்தலாக இருக்கும். இப்போ நம்ம மோர் குழம்பு ஊற்றிக்கலாங்க.
இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. மோர் குழம்பு எப்பயுமே நம்ம செய்யறதான். அதுவும் இந்த குளிர்காலத்தில் அதிகமாக தயிர் மோர்லாம் சேர்த்துக்க மாட்டோம். ஸோ அதனால உடம்பும் சூடாயிடும். ஸோ இந்த மாதிரி மோராக செஞ்சுட்டு அதுக்கு இப்படி தாளிப்பு சத்தான பொருட்களை வச்சு கொடுக்கும்போது வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லா சத்து கிடைக்கும், நல்லா குளிர்ச்சி தன்மையும் கிடைக்கும். இந்த மோர் குழம்பு நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இன்னைக்கு அவல் சாதம் செஞ்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் இப்படி வேணாம்னு நினச்சிங்கன்னா நார்மல் வெள்ளை சாதத்துலேயும் இந்த மோர் குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். இந்த அவல் சாதத்தை சூடாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு ஆவியில் ஜஸ்ட் ஒரு 3 to 4 நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா இந்த அவல் சாதமும் சூடாக இருக்கும். ஸோ சுட சுட நீங்கள் மோர் குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மோர் குழம்பு பண்ணுறதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு போட்ட மசாலா ரொம்ப முக்கியம். ஸோ எந்த இடத்துல நீங்கள் தப்பு பண்ணுவீங்களோ அந்த இடத்துல தான் நான் ஆழமாகவும் அழுத்தமாகவும் சொல்லி கொடுப்பேன். ஸோ இதுக்கு மசாலா வறுக்கும் போது பொருட்களை ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது, அது ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். இந்த மோர் குழம்பு ரொம்ப புட்டு மாதிரி ஆகிடும். இது அப்படியே லேசான ஒரு திக்னஸோட தான் இருக்கணும். கொஞ்சம் தனியாட்டம் இருந்தால் தான் ஊற்றி சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். நம்ம வெளியெல்லாம் போயிட்டு வரும்போது ரொம்ப ஈஸியாக வாய்க்கு ருசியாக ஒரு குழம்பு செய்யலாம்னு நினைக்கிறப்ப கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. மெயினாக கருவேப்பிலை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் காலையில் அறக்க பறக்க வேலை செய்யும் போது ஸோ ரொம்ப சிம்பிளாக இதை செஞ்சிடலாம். நீங்கள் பொரியல் உருளைக்கிழங்கு வேணாலும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா காய்கறி பொரியல் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இல்லை ஒரு ஊறுகாயோ பப்படமோ வச்சும் சாப்பிட்லாம். ஸோ இதுக்கு மசாலா வறுத்து அரைக்கணும் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை கம்மியான தீயில வச்சு நல்லா பொன்னிறமாக வறுக்கும் போதும் அதுக்குன்னு ஒரு தனி சுவை உண்டு, அது சூப்பராக இருக்கும். இது karuveppilai more Kulambu தானே, அதனால கருவேப்பிலை ரொம்ப நிறைய ஓவரா போடலாம்னு போடக்கூடாது. எல்லாமே அளவு தான், அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. ஸோ அளவா போடுங்க, சூப்பரா இருக்கும். இப்போ நான் எடுத்த அளவுக்கு அரை கைப்பிடி தான் போட்டிருக்கேன் கருவேப்பிலை, அந்த அளவு போட்டால் கரெக்டா இருக்கும். இதுக்கு மேலே போடும்போது ஒரு லேசான கசப்பு துவர்ப்பு தன்மை தரும். அப்போ சின்ன குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதே அளவுகளோட செய்யுங்க. ரெட் அவல் சாதம். ஸோ இந்த ரெட் அவல் சாதம் ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாருமே நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நானுமே டயட்டுக்காக ஸோ இதை அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த உருளைக்கிழங்கு பொரியல் நான் எப்படி செஞ்சேங்கிறதும் நான் சொல்லிடுறேன். இது வந்து எங்கள் வீட்டோட ஃபேவரேட், கிருஷ்ணாவுக்கு ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த உருளைக்கிழங்கு போட்டு முக்கால்வாசி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, அதே மாதிரி குழம்பு மிளகா பொடி, இவ்வளோ தாங்க, வேற எதுவுமே கிடையாது. குழம்பு மிளகா பொடியில் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால வேற எந்த பொடியுமே தேவையே கிடையாது. குழம்பு மிளகா பொடி போட்டு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்லா இதில் மசாலாலாம் ஊட்டிட்டு சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். தயிர் சாதத்தோடு கூட இது வச்சு சாப்பிடலாம். நான் வந்து பூண்டு karuveppilai kuzhambu வச்சிருந்தேன், அதுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு வறுவல் கொடுத்தேன் கிருஷ்ணாவுக்கு. ஸோ இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் சூப்பராக இந்த மோர் குழம்பு செஞ்சிடலாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துருவோமா? எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த மோர் குழம்புல பிடிச்சது இந்த மிளகாயில் இருக்கிற விதை, இந்த எண்ணெய் எல்லாத்தையும் இப்படி புழிஞ்சிடணும்.
கொஞ்சம் உருளைக்கிழங்கு பொரியலும். இந்த வெங்காயம்லாம் இதில் இருக்கும் பார்த்தீங்களா மோர் குழம்புல, அது நறுக்கு புறுக்குன்னு அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பிட்ருவோமா? ஓ my God, சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லா அளவுகளும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. இது karuveppilai more குழம்புன்னு யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக ஒரு வாசனையோடு இருக்குது. ஆஹா, தேவாமிர்தங்க. நீங்கள் எங்கே போய் அந்த ஸ்டார் ஹோட்டல் இந்த ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இப்படி ஒரு சுவையானதை ஹெல்த்தியானதை எங்கேயுமே நீங்கள் சாப்பிட முடியாது வீட்டில் தவிர. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் cook with sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். And then see you, bye, love you all.